அரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகும் நெடுஞ்சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே. வடசிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன்பிடியே எரிதரங்கோடுக்கும் புவனம் கடந்து நின்ற எரிநரங்கோடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுகை பார்த்திருக்கும் ஓவியமே. ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுகை எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இளம் வஞ்சி கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற வாழ்வே வருக வருகவே. இளம் வஞ்சி கொடியே வருக. ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே வருக. மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருக. ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே வருக. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்குகின்ற அன்னை பகவதி அம்மனும் முத்தாளம்மனுமாகத்தானே திருக்குடத்திலே எழுந்தருளி இருக்கின்றார்கள். அப்படி எழுந்தருளி இருக்கின்ற அம்பிகைக்கு வேள்வி ஆசிரியர்கள் முத்திரை காண்பிக்கின்றார்கள்.
ஓம் எல்லாம் வல்ல முத்தாலம்பிகையே எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேருளை கேட்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, பசுவின் பால்மறை குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்கவே, சூளக்குறி கண்டருள்கவே.
ஓம் இராவணம் இருந்து உற்று நோக்கி கட்டையை கடைந்தால் கனல் வரும். இந்த மனித சரீரமாகிய கட்டையிலே இருந்து வேள்வி ஆசிரியர்கள் யோக மார்க்கத்தின் மூலமாக குண்டலினி சக்தியை மேலெழுப்பி உத்பவ முத்திரையாலே திருக்குடத்திலே பிரணவ மந்திரத்தோடு அம்பிகையை எழுந்தருளச் செய்கின்றார்கள். அதாவது அம்பிகையை எழுந்தருளச் செய்தல் என்பது நவ ஆவரணத்தில் ஒன்பது விதமான முறைகளை சொல்லுகிறது ஆகமம். குண்டலினி சக்தி மூலமாக உத்பவ முத்திரையின் மூலமாக அம்பிகையை சரீரத்திலே இருந்து வெளிக்கொணர்வது. அடுத்ததாக தியானத்தின் மூலமாக புருவ மையத்திலே இருந்து உத்பவ முத்திரையின் மூலமாக வெளிக்கொணர்வது. ஒரு ஏழு ஒன்பது வகையான வெளிப்பாடானது ஆகமத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அந்த அம்பிகையை பிரணவ மந்திரத்தால் உத்பவ முத்திரையின் மூலமாக இப்பொழுது வேள்வி ஆசிரியர்கள் எழுந்தருளச் செய்கின்றார்கள். ஓ
ஓ
கன்னியகுமாரி அருள் காந்திமதி மீனாட்சி கருணை பர்வதவர்த்தனி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளியுமை பிரம்மவித்தை தன்னிகரில்லாமயஞான வரதாம்பிகை மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி இங்கு என்னையாய் கௌரி ஜுவாலாமுகி இலங்கு நீலாயதாட்சி எழில் பிரம்மராம்பிகை ஆதி நீலாநாமரூபன்னையாய் காசி முதலாகிய கேரளத்தினில் விளையாடி விசாலாட்சியாய் அண்டா கோடிகள் பணிய கண்ட புரணி எனும் அன்னபூரணி அன்னையே.
பகவதி அம்மையே எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர்ந்தருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேருள் கேட்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, வசுவின் வால்மணிக்குறி கண்டருள்க, தாமரைக்குறி கண்டருள்க, சூலக்குறி கண்டருள்க, ரிஷப வாகனமே எழுந்தருள்வாக, சிம்ம வாகனமே எழுந்தருள்க.
பூரணி புராதனி சுமங்கலை சுந்தரி புராந்தகி திரியம்பகி எழில் புங்கவி விலங்கு சிவசங்கரி சகசிரதள புஷ்பமிசை வீட்டிருக்கும் நாரணி மனாதீத நாயகி குணாதீத நாதாந்த சக்தி என்றும் நாமமே உச்சரித்திடும் அடியவர் நாமமே நான் உச்சரிக்கும் கவசமோ ஆரணி சதைக்கடவுள் ஆரணி என புகழ அகிலாண்ட கோடின்ற அன்னையே பின்னையும் கண்.
போற்றி, ஆதியே போற்றி, ஆதி பராபரையே போற்றி, அம்பிகையே போற்றி, அன்னமே போற்றி, அட்டவளவற்பாய் அமர்ந்தவளே போற்றி, ஆதி அந்த வெட்டட்டுந்தானாய் இருந்தவளே போற்றி, முட்டெங்கும் உடைத்தாண்டவர் உத்தமியே போற்றி, வைத்தவமே போற்றி, தத்துவத்தை போற்றி, தற்பரத்தை போற்றி, அக்னிகை என் அமர்க்களத்தை போற்றி, மேலோ இல்லாவளைத்தவர் வீரசக்தி போற்றி, பராசக்தி போற்றி, கொண்டைகாரிச்சி போற்றி, குந்தனத்தை போற்றி, செண்டகாரிச்சி போற்றி, சகலத்தை போற்றி, வைமனத்தை போற்றி, வாமனத்தை போற்றி, கற்பாந்தரத்தை போற்றி, வேடுவனுக்கு கொக்கிரக சுடிச்சீர் போற்றி, நாற்பத்தி முக்கோண நாயகியை போற்றி, பார்முழுதும் நெஞ்சமுதமாக இருந்த தையலே போற்றி, செஞ்சன் மலை சொல்லையே போற்றி, புகழே போற்றி, அருண் சுவையே போற்றி, எல்லா உயிர்க்கும் போற்றி, நாயகியை போற்றி, நான்முகியை போற்றி, நாராயணை போற்றி, வந்து தாயகி போற்றி, ராமனையை போற்றி, சங்கரை போற்றி, சாமலை போற்றி, சாரிலட்சி வாயகி போற்றி, மாலையை போற்றி, சுரனை போற்றி, தாயாகி ஆதியுடையவள் போற்றி, முத்தமையை போற்றி, மூலம் நான்கையும் முத்தவண்ணன் காத்தவளை போற்றி,
கறந்தவளே போற்றி, கரை
கைகண்ணனுக்கு முத்தவளை போற்றி, மூவா முதற் கிளைவளை போற்றி, மாத்தவளை போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்குகின்ற அன்னை பராசக்தியே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. ஓம் சலமுடுதுவும் மறந்தறியேன் தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன் அவன் நெஞ்சிலம் உன்னை மறந்தறியேன் உண்ணா உண்ணா வந்தார் வாய்ப்பொழிய போவாய் உடல் உள்ள உயரவித்தவாய் கையில விளக்கானத்துடையமானே இல்லக விளக்கது இருப்பது புன்னக விளக்கது இருந்தது பல்லக விளக்கது பலருள் காப்பது நல்லக விளக்கது சிவாய. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அன்னம் பாலிக்கும் சிவன் பாலிக்கும் அரையன் என்கிறார் அன்னன்ன பாலிக்கும் பகவதியே. ஓம் முத்தாலம்மன் பகவதியம்மன்
அம்பிகையினுடைய திருச்செவிக்கு ஐம்பெரும் புராணம்.
தோடுடைய செவியன் வினை எறிவோர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியல் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாம் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமபுரம் மேவிய பெம்மானி வண்ணன்றே.
உடையாய் உந்தன் நடுவருக்க உடையாய் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதால் அருளை புரியாய் பொன்னம்பலத்தியும் முடியா முதலே இருவீரும் இருப்பதனால் அடியார் உன் அருளை புரியாய் பொன்னம்பலத்தியும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
அண்ணனடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில்தில்லை தென்னந்தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலத்து நட்டம் பொன்னும் மணியும் நிறைந்த தளத்து புலித்தோல் வியர்ப்பிட்டு மின்னின் இடையால் உமையால் காண விகிர்தன் நாடுமே.
கொன்னுகே தில்லை மலர்களும் பக்தர்கள் கொஞ்சகர போயகல பொன்னு மண்டபத்து உள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமை கோணடியோ மக்கன்பு செய்து பெண்ணையே பிறவியருக்க நெறி வந்த சித்தருக்கு பல்லாண்டு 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 ஒரு கோரே.
வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தொழுக சீரவள வயற்புகழி திருஞான சம்பந்தர் பாதமரை தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார்.
மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் தன்னி புனிதரும் சேவடி கோமளவ கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என்னாலும் பொருந்துகவே. எம் தாயும் எனக்கு தந்தகனே, எம் தாயும் எனக்கு அருள் தந்தகனே, சிந்தாபுரமானவன் உயிர்த்து இளையார் தந்தா கதிர்வேலவனே உமையார் மைந்தா குமரா மறை நாயகனே மறை நாயகனே.
விழிக்கு துணை திருநன்மலர்பாதங்கள் விழிக்கு துணை திருநன்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா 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 எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. முருகா முருகா எனும் நாமங்கள் பயந்த வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றி உழலாதே இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
மனது துயராற்றி உழலாதே, மதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் முதல்வோனே,
பசுபதி பழனி மலை வீற்றருளும் வேலா அசுர சிறை மீட்ட
அருளும் வேலா அசுவான
அமர சிறை மீட்ட பெருமானே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
பெருமாளே, சௌபாக்கியம் அருள்வாயே.
நாதஸ்வர கலைஞர்கள் நாதவிந்து கலாதி நமோ நம என்ற திருப்புகழை சேர்ந்திசையாக வாசிக்கிறோம்.
உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நந்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி துலங்குக உலகமெல்லாம். ஆரிவே தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்றி குருசை தனிவேல் வாழ்க, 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 ஆனை வணங்கி வாழ்க, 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 அந்த வானவாராணிகள் ஏய்கள் அன்புணவே வேந்தனூர் ஆழ்க தீர்ப்பு எல்லாம் அரண் நாமமே செய்க வையகமோங்கிய உயிர்களே. ஹர நம பார்வதி பதையே. ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒன்று இரண்டும் ஒருங்கிய உள்ளத்து
சென்றருள் நாயகி தேவர் புராணத்தே நல்லொரு நாளத்து நாடிலும் காற்றியே.
சாத்திய வேதம் ஓதும் நாசிரை முக்கண்ணி நாடு மருள்வனே.
தோற்றும் உயர்வுண்மை சோதிவரார்கள் ஆற்றோர் ஆகின்றார் முதல்வியே.
ஆதி வைரவி கன்னி பிரம்மி ஓதி உணர்வே உடல் உயிர் இதனா.
தேவே உலகுக்கே பிறவி நாணமா ஓத உலகமா ஓலம் ஒன்றாகுமே.
கோலத்துவனே குலாய உருவத்தவனே களத்துவனே மலர்கண்ண கன்னியான்.
ஆய்க்கு இன்னவர் ஆனந்த சுந்தரி மேலே உலகத்தே ஒரு புறத்தாலே.
வெளிப்படைவிட்டு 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 என்ற திருவருள்
களி களிப்பெரும் வித்தும் கயிறு முதலி ஒளிப்பெரும் வித்தென்னை உய்ய உண்டாலே.
கோலத்தோடியே கண்டனங்கள் தலையிடும் மாலைகள்
உண்டனல் மா மேலே உயிர்களே நூல்களையும் தண்டலை மேலென்ற கையல்லாலே.
கையல்லாலே தவத்தின் மையலை நோக்கும் மனோன்மணியே.
கையில் நின்றேறி பணியின் பணிந்த பின்.